ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, பார்க்கலாம். சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். ஸோ த்ரோட் பெயின் இன்னும் இருக்குது, அதனால தான் ஸோ வீடியோவை நல்லா சரியாக ப்ராசஸ் பண்ண முடியல. ஸோ NMMS ரெகுலராக போடணும் அப்படின்றதுக்காக தான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ லைக் பண்ணி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுன்னு போட்டுக்கோங்க. அப்போ NMMS போடுற டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு இருக்கும். தென் ஓகேங்களா? தென் NMMS லைவும் போடுறத ஒரு பிளான் இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ NMMS எப்போ லைவ் போடுறோம்ன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல யூனிட் வைஸ் நடந்துகிட்டு இருக்கு. Weekly wise 1 day 15 date நீங்க நடந்து முடிஞ்சிருக்கு. 75 மார்க் இருக்கு. மேட்டு சாட்டு ஓகேங்களா? ஸோ ஆன்சர் கீ ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். நீங்க எவ்வளோ மார்க் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஃபுல் ஆன்சர் கீ பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் 4, அதாவது சாட்டர்டே. செகண்ட் ஒன் பார்த்துட்டீங்கன்னா option second 10. Second one option 10 ஓகேவா? தேர்ட் ஒன் பார்த்துட்டீங்கன்னா option third 23. And then revision test, ரெண்டு ரிவிஷன் டெஸ்ட் முடிஞ்சிருச்சுப்பா 100 மார்க்ஸுக்கு. அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், என்ன பிளேலிஸ்ட் லிங்க் தரேன், என்ன நம்ம பிளேலிஸ்ட் லிங்க், அதில் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் 100 மார்க்ஸ் நீங்கள் அதுவும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் ஒன் பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் செகண்டு. ஃபிஃப்த் ஒன் பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் ஃபோர்த்து டியூஸ்டே ஓகேவா? சிக்ஸ்த் ஒன் பார்த்துட்டீங்கன்னா option second Wednesday. Seventh one பார்த்துட்டீங்கன்னா option second Monday. Eighth one பார்த்துட்டீங்கன்னா option first 130 degree. Ninth one பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் ஃபோர்த்து 22. டென்த் ஒன் பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் 75. 11 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் 67.5 டிகிரி. 12 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் 2 44. 13 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் 4 80 டிகிரி. 14 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் 2 22. 15 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் 1 47.5 டிகிரி. 16 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் 3 36 மினிட்ஸு. 17 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் தேர்டு 26. 19 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் தேர்டு 2048. 20 பார்த்துட்டீங்கன்னா ஆப்ஷன் தேர்டு 16. 21 ஆப்ஷன் செகண்டு. 22 பார்த்துட்டீங்கன்னா option second. 23 is option 4. 24 பார்த்துட்டீங்கன்னா is also option 4 75. 25 பார்த்துட்டீங்கன்னா option 1 7. And then maths பார்க்கலாம். மேக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா 26 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 1. 27 பார்த்துட்டிங்கன்னா option 2 23. 28 option third. 29 option third. 30 option second.
31 option fourth. 32 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் 14. 33 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு, ஆப்ஷன் தேர்டு 1, ஆப்ஷன் தேர்டு. ஓகேவா? 34 பார்த்துட்டிங்கன்னா option first, 34 option mean and median. 35 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு 65. நெக்ஸ்ட் சயின்ஸ் பார்ப்போம். 36 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு ஜூட்டு. 37 பார்த்துட்டிங்கன்னா option third assertion 1 is correct, 2 is wrong. 38 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4. 39 ஆப்ஷன் தேர்டு. 40 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் மல்பெரி சில்க்கு. 41 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு. 42 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் செகண்டு. 43 பார்த்துட்டிங்கன்னா option third polypropylene fishing nets. 44 பார்த்துட்டிங்கன்னா option third PVC. 45 Edmund Alexander. 46 option second micro plastic. 47 option third polylactic acid. 48 option 4 both statement and reason are incorrect. 49 option 4. 50 option 1. 50 option 1. ஓகேவா? 51 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4. 52 பார்த்துட்டிங்கன்னா option third. 53 is option 4. 54 பார்த்துட்டிங்கன்னா option 4. 55 option third glass. Next social science பார்ப்போம். 56 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஃபஸ்ட்டு. 57 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு. 53. 58 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் செகண்டு ட்ரேடு. 59 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஃபோர்த்து சென்னை. 60 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு கோஆப்ரேட்டிவ். 61 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 4 காஞ்சமலை. 62 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் 2, ஓகேங்களா, ஆப்ஷன் 2 குவினரி. 63 பார்த்துட்டிங்கன்னா 62 ஆப்ஷன் 2. 63 பார்த்துட்டிங்கன்னா option 2 hot climate. Hot climate is ideal for cotton textile industry, option 2. 64 பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு. 65 பார்த்துட்டிங்கன்னா more than 1 crore first. 66 option third.
67 option fourth Japanese, 68 option first, 69 option second, 70 option first, 71 option first. ஓகேவா? 71 option first, 72 option third, 73 பார்த்துட்டீங்கன்னா option second, 73 option second, 74 option 4 home, 75 option 2. ஓகேவா? 75 option 2. Okay, அதே கொஸ்டின் தான் தமிழ் மீடியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, சேம் கொஸ்டின்ஸ் தான். இதற்கான பிடிஎஃப் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். நீங்கள் அதை பிடிஎஃபாக கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணி கொள்ளலாம். சேம் கொஸ்டின்ஸ் தான். ஸோ அதை உங்களுக்கு தமிழ் மீடியமும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு நான் தமிழ் மீடியமும் ஷோ பண்ணிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? சமூக அறிவியல் பார்த்துக்கோங்க. ஸோ இதற்கான பிடிஎஃப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ ஆன்சருக்கு வீடியோவில் செக் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் பார்த்துட்டீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸும் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் செய்து கொள்ளலாம். Thank you.